ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கடவுளுடைய மகிமையை நாம் தியானித்து பார்ப்போம். நாம் எங்கே இருந்தாலும், என்ன நிலையில் இருந்தாலும் நம்முடன் இருப்பவர் ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான். நாம் உணர்கிறோமோ இல்லையோ என்பது முக்கியமல்ல, அவர் எப்பொழுதும் நம் நடுவில் இருக்கிறார். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் வழிகாட்டும் ஒளியாக அவர் இருக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு நினைத்து நடந்தாலே போதும், நம்முடைய பயணம் பயமில்லாமல் இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். பிரியமானவர்களே, நம் நடுவில் இருக்கும் கிறிஸ்து ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? செக்கரியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் வாசித்தோமே என்றால், மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவிலே குடிகொள்வேன் என்கிறார் ஆண்டவர். நம் நடுவில் இருக்கும் ஆண்டவர் எவ்வளவு பெரியவராக உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதை நாம் இந்த வசனத்தின் வழியாக அறிகிறோம். இது ஒரு சிறிய வசனமாக இருந்தாலும் அதற்குள்ளே மிக பெரிய உண்மை ஆழம் மறைந்திருக்கிறதை நாம் உணர்கிறோம், பார்க்கிறோம். நாம் வாழும் இந்த உலகத்திலே ஏராளமான சூழ்நிலைகள், சவால்கள், சந்தேகங்கள், பயங்கள் நம்மை சுற்றிலும் நிறைந்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதே நேரங்களில் நாம் ஒரே கேள்வியை கேட்கின்றோம், நம்முடன் யாராவது இந்த வேளையில இருக்கின்றார்களா என்று நாம் அடிக்கடி இந்த கேள்வியை எழுப்புகின்றோம். அந்த கேள்விக்கு உறுதியான நிரந்தரமான பதில்தான் நாம் நம் நடுவில் வாழ்கின்ற, நம் நடுவில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கடவுளாகிய ஆண்டவர். அவர் வெளியில் இல்லாமல் நம்முடன் நம் நடுவில் இருக்கின்றவராக இருக்கின்றார். இதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்க வேண்டும். அவர் நம்மை வழிநடத்துகிறவராக, பாதுகாக்கிறவராக, நம்முடைய உள்ளத்தை அறிந்தவரும் நம்முடைய தேவை யாவற்றையும் முன்கூட்டியே அவர் அறிந்தவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கும் நெருக்கடிகள், தோல்விகள், குழப்பங்கள் எல்லாவற்றிலும் அவர் நம்முடன் நடக்கின்றவராக இருக்கின்றார். நம்மை விட்டு ஒருபோதும் விலகாத நம்முடைய தேவனாக அவர் இருக்கின்றார். நாம் வலிக்கும் போது நம்மோடு அவர் நம்முடைய வலியை சுமக்கிறவராக நம்மோடு இருக்கின்றார். நாம் சந்தோஷப்படும் போது நம்மோடு சந்தோஷப்படுகின்றார். இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய உறுதிமொழியாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். தேவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நான் உன்னோடு இருக்கின்றேன், பயப்படாதே என்று. இந்த நம்பிக்கையோடு நாம் நம் வாழ்க்கையை எதிர்கொள்ளும் போது எதுவும் நம்மை தடுக்க முடியாது. ஏனெனில் நம் நடுவில் இருக்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய கடவுளாக இருக்கின்றார். எனவே இந்த வேளையிலே நாம் நம் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை இன்னும் ஆழமாக உணர்வோம். நம் நடுவில் இருக்கின்ற இந்த தேவனாகிய ஆண்டவர் வல்லமையுள்ளவராகவும் இருக்கின்றார். செப்பனியா ஆகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுகின்றவராக இருக்கின்றார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். நம் நடுவில் இருப்பவர் சாதாரண ஒருவர் அல்ல. அவர் வல்லமையுள்ள தேவன், எதையும் முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருக்கின்றார். மனிதனுக்கு தோல்வியாக தெரியும் எல்லா சூழ்நிலைகளையும் வெல்லக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. நாம் பல நேரங்களில் நம்மால் முடியாது என்று நினைக்கும் சந்தர்ப்பங்களில் தேவன் தன் வல்லமையால் நம்மை நிரக்கி நிரப்புகிறவராக இருக்கின்றார். தன்னுடைய வல்லமையால் நமக்கு ஒரு வழியை திறக்கிறவராக இருக்கின்றார். கரையற்ற கடலுக்குள் வழியுண்டு வழி ஒன்றை அவர் நமக்கு செய்கின்றவராக, வல்லமையை அவர் நமக்கு வைத்திருக்கிறவராக இருக்கின்றார். எந்த புயலும் நம்மை குழப்ப முடியாது பிரியமானவர்களே. ஏனெனில் அந்த புயலை கட்டுப்படுத்தும் அந்த வல்லமை அவரிடம் உள்ளது. நம்முடைய ப மனதில் பயம் எழும்பும் போதும், சந்தேகம் தோன்றும் போதும், நம்முடைய பலவீனங்கள் பலவீனங்களை நினைத்து பதற்றப்படும் பொழுதும், அந்த நேரங்களில் எல்லாம் நாம் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நம் நடுவில் இருப்பவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கின்றார். அவர் சொன்னால் மாறாதது எதுவும் இல்லை. அவர் விரும்பினால் தேவையில்லாதவை நம்மை தாக்காது. அவர் ஆசிர்வதிக்க நினைத்தால் யாராலும் அதை தடுக்க முடியாது. அதனால்தான் நம்முடைய நம்பிக்கையை மனிதர்களில் அல்ல, சந்தர்ப்பங்களில் அல்ல, அவரில், நாம் நடுவில் வாழ்கின்ற வல்லமையுள்ள தேவனில் இருக்க வேண்டும். மூன்றாவதாக பிரியமானவர்களே, நம் நடுவில் வாழ்கின்ற அவர் கடவுள் பரிசுத்தமுள்ள தேவனாக இருக்கின்றார். ஏசாயா ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கீருபீன்களும் சேராஃபீன்களும் அவரை சுற்றிலுமாக நின்று கொண்டு அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய வல்லமை நம்மை காத்து கொள்கின்றது. ஆனால் அவருடைய பரிசுத்தம் நம்மை மாற்றும் ஒரு சக்தியாக, வல்லமையாக நாம் பா இருக்கின்றது. நாம் பாவமுள்ள மனிதர்கள்தான் என்று அறிந்தும் அவர் நம்மை தள்ளி போடவில்லை. ஆனால் அதே சமயம் அவர் நம்மை அதே நிலைக்கே விட்டுவிட விரும்பவும் இல்லை. அவர் பரிசுத்தமுள்ளவர். அதனால் நம்மையும் பரிசுத்தமாக மாற்றவே அவர் விரும்புகின்றவராக இருக்கின்றார். அவர் நம் நடுவில் இருக்கின்றார் என்பதற்கான அர்த்தம் அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்ல, அவர் நம்மை ஏற்றுக்கொள்கின்றவராக, நம்மை சுத்தப்படுத்துகின்றவராக, நம்மை தம்முடைய சாயலாக அவருக்குரியவர்களாகவே அவர் மாற்றுகிறவராக இருக்கின்றார். பரிசுத்தம் என்பது ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை. அது வெளிப்படையான தூய்மையையும் உள்ளார்ந்த மனித மனிதனின் நேர்மையையும் கொண்டதாக இருக்கின்றது. இன்றைய உலகத்தில் இது ஒரு சவாலாக இருக்கின்றது. ஆனாலும் நாம் நம் நடுவில் பரிசுத்தமான தேவனை வைத்திருக்கும் போது அவர் நமக்குள் பரிசுத்த வாழ்க்கையை ஏற்படுத்துகிறவராக இருக்கின்றார். அவருடைய பரிசுத்தம் நம்மை ஏற்றுக்கொள்ளும் போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை புனிதமான பாதையில் பயணிக்க தொடங்குகிறதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் நாம் பெருமை அடைந்து சொல்லலாம், என் நடுவில் நம் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவராகிய கடவுள் வல்லமை உள்ளவரும் மகா பரிசுத்தம் உள்ளவருமாய் இருக்கிறார் என்று. நான்காவது பார்த்தால் நான்காவது பார்த்தோமே என்றால் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஏனெனில் என் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இது சாதாரணமாக சாதாரணமான ஒரு பாக்கியம் அல்ல. இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை. இப்பொழுது நாம் பார்க்கின்றோம், தேவன் தொலைவில் இருக்கிறார் என்றல்ல, அவர் மக்களின் நடுவில் இருக்கின்றார். இயேசு நம்மை விட்டு தூரமாக இல்லை, நமக்கு அருகிலே, நமக்குள்ளாக, நம்மோடு கூட வாழ்கின்றவராக இருக்கின்றார். அவர் அதை விரும்புகிறவராகவும் இருக்கின்றார். இதுதான் அவருடைய இயல்பாக இருக்கின்றது. மனிதனோடு கூட வாழ்கின்ற ஆண்டவர். நாம் ஒருமைப்பாட்டினால் ஒரே நம்பிக்கையோடு ஒரே நோக்கத்தோடு அவருடைய சமூகத்திலே நாம் ஒன்று கூடும் பொழுதெல்லாம் அது வெறும் கூட்டமாக இல்லை, அது தேவனுடைய சந்நிதியாக சமூகமாக மாறுகிறது. பிரியமானவர்களே, நாம் சில பேர் மட்டும் இருந்தாலும் பரவாயில்லை, தேவன் எண்ணிக்கையை பார்க்கவில்லை. அவர் நாமத்தில் நாம் ஒன்று கூடுகிறோமா என்பதை பார்க்கின்றார். அங்கேதான் அவர் தன்னை வெளிப்படுத்துகிறவராக, தன்னுடைய செயலை நடத்துகிறவராக இருக்கின்றார். அங்கேதான் ஆவியிலே நம்மோடு கூட அவர் உரையாடுகிறவராகவும் இருக்கின்றார். அதனால்தான் இதை நினைவில் கொள்ள நாம் எப்பொழுதும் முற்பட வேண்டும். நாம் ஒன்றாக ஒரு மனதாக அவருடைய நாமத்தில் கூடும்போது நம் நடுவில் இருப்பவர் அவருடைய நாமத்தில் அவருடைய நாமத்தில் நாம் ஒன்று கூடும் பொழுதெல்லாம் அவர் நம்மை நடத்துகிறவராக, நம்மோடு கூட பேசுகிறவராக, செயல்படுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இதை தொடர்ந்து நாம் ஒவ்வொரு சந்திப்பையும் செபத்தையும் கூட்டத்தையும் உண்மையாக ஆவிக்குரிய அந்த பரிசுத்த சந்திப்பாக மாற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஐந்தாவதாக பார்க்கும் பொழுது அவர் நமக்கு சமாதானம் கொடுக்கும் தேவனாக நம் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தங்கள் தாங்கள் இருந்த அந்த இடத்தில் உள்ள கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். வாழ்த்துகின்றார். பயந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் வருகின்றவராக இருக்கின்றார். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு சொல்கின்றார், நான் அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. உலகம் தரும் சமாதானம், அமைதி அது நிலைக்காது. நேரம் பார்த்து அது மாறக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி ஒரு மாறக்கூடிய அமைதிதான் இந்த உலகம் தரக்கூடிய அமைதியாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய அமைதி, தேவனுடைய அமைதி, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் உறுதியையும் ஒரு நிம்மதியையும் நமக்கு தரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு சமாதானம், அமைதியாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நம் வாழ்க்கையில் கலக்கம் வரும், எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்படும், மனிதன் மனதிலே ஒரு குழப்பம் நிறைந்த ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனாலும் நாம் எங்கே இருக்கிறோமோ அதிலேயே அவர் நம்முடனே கூட இருக்கின்றவராக இருக்கின்றார். நமக்கு அமைதியை அருளுகின்றவராக, அமைதியை அந்த இடத்திலே ஊற்றுகிறவராக அவர் வாழ்கின்றார். அவர் இருப்பது நம் நடுவில் மட்டுமல்ல, அவர் சமாதானம் நம் உள்ளத்திலும் இடம்பெற வேண்டும் என்பதற்காக இருக்கின்றவராக அவர் எப்பொழுதும் நம்மை சூழ்ந்து நிற்கின்றவராக இருக்கின்றார்.
அந்த சமாதானம் நமக்கு உண்மையான விசுவாச வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய ஒரு உன்னத பலமாக நமக்கு இருக்கிறது. பிரியமானவர்களே, நம் தேவன் சமாதானத்தின் தேவனாக இருக்கின்றார். அவர் வாழும் இடம் அமைதியுடனும் பரிசுத்தத்துடனும் நம்பிக்கை நம்பி நிரம்பியிருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றவராக இருக்கின்றார். அதனால்தான் அவர் நம்மை சமாதானத்தின் பாதையிலே நடத்துகிறவராக இருக்கின்றார். இந்த உண்மைகளை நாம் உணர்வோம். நம் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவரை இன்னும் நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அவர் எவ்வளவு ஞானமும் வல்லமையும் பரிசுத்தமும் அன்பும் நிறைந்தவராய் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து நாம் செபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, எங்கள் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் நடுவிலே இருக்கிற ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவராக, மகா பரிசுத்தராக, நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய நாமத்திலே ஜெபிக்கிற வேளைகளிலெல்லாம் அந்த இடத்திலே நீர் வருகிறவராக இருக்கின்றீர். உலகம் தராத சமாதானத்தை எங்களுக்கு நீர் தருகின்ற தேவனாக இருக்கின்றீர். உம்மை நாங்கள் துதிக்கின்றோம் அப்பா. உம்மை போல ஒரு தேவன் யார்? விண்ணையும் மண்ணையும் படைத்து உம்மை நேசிக்கின்றவர்களை ஒவ்வொரு நாளும் தேடி வருகிற ஆண்டவர் நீர் அல்லவா? இது உம்மை பற்றி, உம்மை நேசித்து உம்மை பற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்தோடும் கூட அவர்கள் நடுவிலே நீர் வாழ்கின்றவராக, அவர்களை வெற்றி பெற செய்கின்றவராக, உம்முடைய அமைதியையும் வல்லமையும் சமாதானத்தையும் அவர்களுக்கு தருகின்ற தேவனாக இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து நாங்கள் உம்மில் இணைந்து வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.